ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஊர் சுத்தலாம் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் தாமரை. வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஊர் சுத்தலாம் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கிணத்துக்கடவிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முத்துக்கவுண்டனூரில் எழுந்தருளியிருக்கும் நம்ம முத்துமலை முருகன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஊர் சுத்தலாம் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கத்தும் குயிலோசை கொஞ்சம் காதில் விழ வேண்டும். இந்த இடத்த பார்த்து தான் அன்னைக்கே பாரதியார் எழுதியிருப்பாரோ. எப்படியோ ஒரு வழியாக நம்ம மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முத்து விநாயகர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு நம்ம மலைக்கு போவோம். பிள்ளையரப்பா எல்லாத்தையும் காப்பாற்று, என்னையும் சேர்த்து காப்பாற்று. அடடே பாருங்க, போகிற வழியில் ஒரு புத்து கோயில் இருக்குது. வாங்க அங்கேயும் சாமி கும்பிட்டு போவோம். கடவுளே எல்லாத்தையும் காப்பாற்று.
முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. இந்த வானப்பிரஸ்தம் அப்படிங்கிறது வந்து ஆகாய மார்க்கமாக போகிறது. ஆகாய மார்க்கமாக வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் வந்து மயில் மேலே பறந்து வர்றாரு. பறந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த ஏரியாவுக்கு வந்து வேலந்தாவளம்னு பேர். இது வந்து முத்துக்கவுண்டனூர், இதுக்கு அடுத்தது வந்து வேலந்தாவளம். அதாவது வேலன் வந்து இந்த வழி சஞ்சரித்ததுனால வேலந்தாவளம்னு பேர் வந்துச்சு.
அப்போ அந்த மயிலில் வந்து வள்ளி தெய்வானையோடு பறந்து வந்துட்டு இருக்கும்போது அவருடைய கிரீடத்தில் இருக்கிற ஒரு முத்து வந்து இந்த இடத்துல விழுந்துருச்சு. இந்த இடத்துல விழுந்த உடனே அவரோட கவனம் வந்து இந்த மலை மேலே வந்துருச்சு. ஏன் இந்த இடத்துல முத்து விழுந்துச்சுன்னு சொல்லி போட்டு இறங்கி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து தெய்வங்கள் எல்லாம் வந்து இந்த மலையை சுற்றியுமே கல் வடிவத்திலையும் இந்த தாவரங்கள் வடிவத்திலையும் ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படியெல்லாம் இருந்திருக்கு.
முத்துமலை முருகன் சன்னதிக்கு வந்துட்டோங்க. அதுக்கு முன்னாடி அவர் அண்ணன் கணபதியை பார்த்துட்டு போகலாம். பிள்ளையாரப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படியே பின்னாடியே வாங்க. சரி வாங்க, நம்ம உள்ள போய் முருகரை பார்ப்போம்.
அப்போ முருகப்பெருமானை வந்து இங்கே அழைக்கிறதுக்காகத்தான் அந்த முத்து வந்து கீழே விழுந்தது. அவர் இறங்கி பார்த்துட்டு வள்ளியும் தெய்வானையன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் முருகப்பெருமான்ட்டு இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்ட்டாங்க முருகப்பெருமான்கிட்ட. முருகப்பெருமானும் சரின்னு சொல்லி போட்டு வள்ளி தெய்வானையோட ஓடி விளையாண்ட இடம் இது. இந்த மலை மலையை சுற்றியுமே அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது முருகப்பெருமான் வந்து சொல்கிறாரு, இந்தமாரி வந்து வள்ளி வந்து ஓடி பிடிச்சி ஒளிஞ்சு விளையாடுறது. அப்படி ஒளிஞ்ச இடம் தான் கீழே வந்து வள்ளி ஒளிஞ்ச குகைன்னு ஒன்று இருக்குது. பாறை வந்து பொழந்திருக்கும். அந்த இடத்துல தான் வள்ளி ஒளிஞ்ச இடம். அப்போது இந்த முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல வந்து சுயம்புவாக இந்த இடத்துல இருந்துடுறாரு அப்படியே. இது வந்து நாளைக்கு வந்து வ மக்களுக்கு பயன்படட்டும்னு சொல்லி போட்டு அவங்க தான் எல்லாத்துக்கும் இந்த அஷ்டமா சித்திகளுக்கு உரியவங்களாச்சு. அவங்க எதுவாக மாறுவாங்க இல்லையா, அப்போ சுயம்புவாக மாறிட்டு வள்ளி தெய்வானைக்கிட்ட நீங்களும் இந்த இடத்துலையே தாவரங்களாக இருங்கன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து காரச்செடியாகவும் அதுக்கப்புறம் வந்து ஸ்தல விருட்சங்கள், இதில் காரச்செடி தான் ஸ்தல விருட்சம். இது வந்து அந்த முருகப்பெருமான் இருக்கிற இடத்துல வந்து கர்ப்ப கிரகம் இருக்கு இல்லைங்களா, முதல்ல வந்து ஒரு புற்று இருந்தது. அந்த புற்றுல தான் ரொம்ப காலமாக ஒரு சர்ப்பம் இருந்தது. அந்த சர்ப்பத்தை வந்து இங்கே இருக்கிற முன்னோர்களெல்லாம் பார்த்துருக்குறாங்க ஒளி வடிவத்தில். அப்போ இந்த ஒளி வடிவத்தில் இருக்கிற அந்த சர்ப்பம் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றலை யாருக்காவது கொடுக்கணும் இல்லையா.
அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துலையும் போகருக்கு வந்து பழனியில் அரு அனுகிரகம் பண்ணியிருக்காரு. இப்படி வந்து ஒவ்வொரு மலையில் ஒவ்வொரு சித்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ இவர் வந்து யாருக்கு அனுகிரகம் பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு அவர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற அருணகிரிநாதருக்கு போய் இந்த மாதிரி வந்து உனக்கு வந்து நீ என்ன கேட்டியோ அது உனக்கு கிடைச்சிரும், உனக்கு வந்து நீ கேட்டது நான் கொடுக்குறேன், நீ வந்து எனக்காக ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்கிறார். என்னன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு வந்து இந்த திருப்புகழை வந்து முத்து முத்தாக பாடுன்னு சொல்லி கேட்குறார். அப்படி கேட்கும்போது அருணகிரிநாதர்ன்ட்டு எப்படி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகன்னு திருக்குறள் தொடங்குதோ அதே மாதிரி இந்த திருப்புகழுக்கு வந்து தொடக்கமே முத்து தான். அதை வந்து அருணகிரிநாதர் வந்து முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொருபித்து கொருபரகென போதும் முக்கட்பர மக்கட்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கனை கொடு பொற்றை கிரிமற்றை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்து கிரியில் இரவாக பக்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுகாட திக்கு பறையட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பமுறிக்கு திரிகடக என போத கொத்து பறை கொட்ட கலைமிசு குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புகை புக்கு பெடிகன மொது கூகை கொற்புற்றட நட்பற்ற உணர்வை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படமொத்து பொறுவளை பெருமாளே பெருமாளே பெருமானே. இந்த பாட்டை வந்து முருகப்பெருமான் கிட்ட பாடி காமிச்ச உடனே எல்லா முருகன் மேலையும் திருப்புகழ் பாடிட்டு நீ கடைசியாக என்னை வந்து சேருன்னு சொல்லி போட்டு மறைஞ்சிருவார். அப்படி எல்லா முருகப்பெருமான் மேலையும் திருப்புகழ் பாடிட்டு கடைசியாக இங்கே வரும்போது கீழே ஒரு புத்து இருக்கும் பாருங்க. அந்த புத்துக்கிட்ட உட்காந்து தவம் பண்ணுறார். தவம் பண்ணும்போது முருகப்பெருமான் போய் அவருக்கு காட்சி கொடுத்து, உன்னோட தவம் நிறைவடைஞ்சிருச்சு, நீ வா என் கூட, நீ கேட்ட மாதிரி முக்தி அடைஞ்சிருவ அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எப்படிங்க சாமி முக்தி அடையிறதுன்னு எனக்கு தெரியல, ஜென்ம ஜென்மமாக அந்த நிலை கிடைக்காதது. திருவள்ளுவர்னு சொன்னால் என்ன பத்து பேரா இருபது பேரா, ஒருத்தர் தானே திரு திருவள்ளுவர். அதேமாரி அருணகிரிநாதர் ஒருத்தர் தான். ஆனால் பல பிறவிகள் எடுத்தும் கூட அவருக்கு முக்தி கிடைக்கல. இறுதி பயனாகிய அந்த முக்தியை அருளுவதற்காகவே முருகப்பெருமான் வந்து அவரை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கார். அழைச்சிட்டு வந்து மேலே வர சொல்லி முருகப்பெருமான் இருக்க அப்போ அப்போ வந்து புற்று தானே, அப்படியே முருகப்பெருமானோட அவரும் வந்து அருவமாக மறைஞ்சிடுறார். அப்படி முருகப்பெருமானோட அருணகிரிநாதன் மறைஞ்ச இடமாகத்தான் இந்த இடம் வந்து இருக்குது, முக்தி அடைகிறது. அப்போது இதுக்கு வந்து நம்ம எத்தனையோ படங்களில் பார்த்துருக்குறோம். ஆனால் நம்ம வந்து நம்ப மாட்டோம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இப்போ வள்ளல் பெருமான்னு சொன்னால் ஒரு முருகப்பெருமான் ஞாபகத்துக்கு வரும். எந்த முருகன்? கந்தக்கோட்டை முருகன்.
கந்தக்கோட்டம் சென்னையில்.
ஆமாம். அப்போது தருமமிகு சென்னையில் கந்தக்கோட்டத்துள் வளர் தலமோங்கும் கந்தவேலை தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படி. அப்புறம் கிருபானந்த வாரியார் சொல்லும்போது எந்த முருகன் ஞாபகத்துக்கு வருது? வயலூர் முருகப்பெருமான். வயலூர் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினால் நான் வந்து இந்த முருகனை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு முருகப்பெருமான் ஒவ்வொருத்தருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார். நம்ம முருகர் யாருக்கு அனுகிரகம் பண்ணார் அப்படின்னு கேட்டால் அருணகிரிநாதருக்கு. இப்போ அருணகிரிநாதருக்கு அனுகிரகம் பண்ணார். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த முப்பத்து மூ வர்க்க தமிழரும் அடிப்பேனன்னு சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து எல்லா வரும் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இத்தனை பேரும் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு காரணமாக அமைஞ்சவர் யார்? கோபால் கல்பூர கம்பெனி இருக்கு இல்லைங்களா? கோபால் கல்பூர கம்பெனியோட உரிமையாளர் வந்து கோபாலகிருஷ்ணன் தான். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு பொள்ளாச்சி வரைக்கும் போகணும், ஒரு இருபது பேர். ஒருத்தர் டிரைவராக இருக்கிறார். அதில் இருபது பேரும் சேர்ந்து அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணலாம் இல்லையா? அந்த ஒருத்தர் தானே அதுக்கு ஆதாரமாக இருக்கார். அந்த ஆதாரம் இல்லைன்னா இத்தனை பேர் வந்து எப்படி நம்ம தரிசனம் பண்ண முடியும்? அதான் அருணகிரிநாதர் வந்து கந்தர் அனுபூதியில் ஆதாரம் இல்லேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. அந்த சுரலோக சிகாமணிங்கிறது தான் அந்த வானப்பிரஸ்தத்தில் முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட வந்து முத்து விழுந்தது. அப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, முதல் கட்டமாகிய பிரம்மச்சரியமும் கடைசி கட்டமாகிய சந்நியாசம். அது சொல்கிறது முக்திங்கிற எல்லாத்துக்கும் கொடுக்க முடியுமா? யாருக்கு அந்த முக்தி எடுத்து வச்சிருக்குதோ அவங்களுக்கு தான் போய் சேரும். அதனால் எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இப்போ நம்ம என்னமோ சொல்கிறோமோ, திருப்புகழ்னு சொல்கிறோம், முத்தை தர் பக்தி திருநகைன்னு சொல்கிறோம். இப்போது நம்ம எல்லாரும் எதுக்காக வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோம்? தெரியாமை வர்றோம், முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுற போகிறோம். ஆனால் முருகப்பெருமானுக்கு தெரியும் இல்லையா?
பொல்லாவினையேன் புகழுமாறு உண்டறியேன், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்ல அசுரராகி முனிவருமாகி தேவருமாகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடு பெற்றேன் உய்ய என் உள்ளத்தில் ஓம்காரமாய் நின்ற முருகப்பெருமானே. அந்த ஓம்கார வடிவத்தில் இருக்கிற முருகப்பெருமான் சொல்கிறார்ல பிரணவ மந்திரத்தை. அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, இந்த ஆறு ஆதாரங்களையும் வந்து யார் இயக்கிட்டு இருக்கா? பணம் காசாக இயக்கிட்டு இருக்கு? இல்லை மற்றது யாராவது வந்து இதுக்குன்னு இயக்கிறதுக்குன்னு யாராவது இருக்காங்களா? இறைவன் தான் இயக்கணுமாச்சு. அப்போ இறைவன் இயக்கிறதுக்கு என்ன கேட்குறாரு? நீ வந்து நேர நேரத்துக்கு சாப்பிடு, நல்லா உன் வேலையெல்லாம் முடிஞ்சக்கோ நல்லா ஓய்வெடு, அதுக்கப்புறம் நல்லவங்க கிட்டையெல்லாம் வந்து மூஞ்சியை வந்து கோபமாக காமிச்சிக்காத, இன்முகமாக இனிதனக்கருள் என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம். இந்த வாக்கும் மனமும் இல்லாத இந்த மனோலயத்தை வந்து நம்ம எந்த இடத்துல போய் பார்க்கறது அப்படின்னு கேட்டாச்சுன்னா இறைவன் இருக்கிற இடத்துல தான் போய் பார்க்க முடியும். அப்போ அந்த இடத்துல வந்து ஒன்றி ஒன்றி தவம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த இறைநிலை வந்து சித்தி ஆயிரும். அப்போது நம்மளுக்கு வந்து எதையை வந்து நம்ம விரும்புகிறோமோ அதை இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருவார். இதில் ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரீரத்துக்கு தேவையானதெல்லாம் இந்த உலகியல்ல இருக்குது. இந்த ஆத்மாவுக்கு தேவையானது இந்த உலகத்திலேயே கிடையாது. அதையத்தான் அவர் சொல்கிறாரு, மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்கு மலைக்காதிர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், நிலையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து இவ்வுண்மை உண்மை பெற மாபிரம்ம ஞானமும். இப்போ முருகப்பெருமான் கையில் வேல் வச்சிருக்கார் இல்லையா? கந்தர் சஷ்டியில் இதை விட அழகாக எப்படி சொல்ல முடியும்? கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. சாதாரண வேல் நம்ம கண்ணுக்கு தெரியும், மந்திர வடிவேல் எப்படி கண்ணுக்கு தெரியும்? போயிட்டுருக்கு திடீர்னு உழுகிறான் கீழே, ஒரு கல்லும் கூடி தடுக்காமல். அப்படின்னு என்னது? அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்கும், இல்லாமல் அவன் தானே போய் வேணும்ட்டு உழுக மாட்டான். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மந்திர வடிவேல், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த அருவத்தில் இருக்கக்கூடிய அந்த லிங்கங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து மனுஷங்க கண்ணுகளுக்கு தெரியாது. அப்படி தெரியும்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான்னா அது வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிற மாதிரியான விஷயம் இல்லை. தடுக்கி உளுந்துட்டு அவன் எந்திரிச்சு போயிடுவானா ஒழிய அது எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லைங்க.
அதனால் நம்ம வந்து பகவானுடைய ஊனுடம்பு ஆலயமாகிய இந்த உலகத்தில் அவருடைய சரீரத்துக்குள்ளே நம்ம சஞ்சரிச்சிட்ருக்கோம். தாய் கருப்பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாங்க. ஆனால் தந்தையினுடைய கருப்பைக்குள்ளே நம்ம தங்கியிருக்கோன்னு சொல்லுவாங்களா? அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரியாக பாதி வந்து தந்தையாகவும் பாதி தாயாகவும், அப்போது அந்த பாதி சக்தியும் சிவமுமாக இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு பாகத்தை வந்து சிவமாகவும் இன்னொரு பாகத்தை வந்து சக்தியாகவும் வச்சுருக்காரு. இடது பாகத்தை வந்து சக்தியாகவும் வலது பாகத்தை வந்து சிவமாக வச்சுருக்காரு. அப்போ அந்த பகவானை போய் சேர்றதுக்கு இந்த இடை நடுவே கிடைக்கும் இச்செல்வம் சிவம் தந்தது என்று அறியா இக்குலாமருக்கு என் சொல்வேன் இறைவா கச்சி ஏகமனே. அப்போது நம்ம முதுகுத்தண்டு வழியில் அந்த மேலே சிதாகாசத்துக்கு போகக்கூடிய நாத விந்துக்கள் வந்து இது ஆதி நமோ நமோன்னு சொல்லி அந்த ஆதி ஆதி காலத்திலிருந்து அது இருக்குது. அதை உணர்றதுக்காக நம்ம வந்து அந்த எப்போ அவர் உணர்த்துறாரோ அப்போ தான் உணர முடியும். நம்மளாக உணரலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது நம்மளாக போய் எங்கெங்கேயோ போய் நம்ம திரும்பி வந்து நம்மளோட அளவுக்கு போகுதுன்ற அளவுக்கு வந்துடும். ஆனால் ஆத்ம திருப்திங்கிறது வந்து அவர் கொடுத்தா தான் வரும். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம இந்த இந்த இதை பற்றி நம்ம பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா நான் ஒரு பாட்டோட நிறைவு பண்ணுறேன். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விட சுழலும் நுண்விண்ணாம் நிலவெளியில் பின் சுழல நெருக்குகின்ற புரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம் நிலையாய காந்த அலை மனமாம் உயிர் புடல்களில் மதி உயர்ந்திம் உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம் மாபிரம்ம ஞானமாம் மாபிரம்ம ஞானமாம். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
காரியத்தோடு இருக்கிறத விட வீரியத்தோடு இருக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. இவ்வளோ அழகான இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அதீத சக்தி இருக்குன்னா அதுதாங்க கடவுள். அவனின்றி இந்த உலகில் அணுவும் அசையாது. சும்மாவா சொன்னாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு. இப்பட்ட கலியுக வரதனை கண்கண்ட தெய்வத்தை கண்ணால் பார்த்து மனசால உணரணுங்க.
வீரத்தோடு மட்டும் இல்லைங்க, நெஞ்சில் கொஞ்சம் ஈரத்தோடு வாழ்கிறது தான் சிறந்த வாழ்க்கை. சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிஞ்ச ஒரே விலங்கு மனிதர்கள் மட்டும்தாங்க. அந்த மனிதனுக்கான ஓய்வு ஒன்று உடலுக்கானது, இன்னொன்று உள்ளத்திற்கானது. உடலுக்கான ஓய்வு நல்லா தூங்கி எந்திரிச்சா சரியாயிரும். உள்ளத்திற்கான ஓய்வு நமக்கு பிடித்த இசை, நமக்கு பிடித்த இடங்கள், நமக்கு பிடித்த மனிதர்கள், இது எல்லாம் பார்க்கறதுனால சரியாயிடும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் தாமரை.